கேக் வெட்டி பிறந்தநாள் கொண்டாடி ஆரத்தழுவி வாழ்த்துச் சொல்வது ஊரடங்கிற்கு முந்தைய காலம். இந்த ஊரடங்கு காலகட்டத்தில் சிலர் தங்கள் சமூக விலகலை பின்பற்றி வீட்டுக்குள்ளேயே வித்தியாசமாக கொண்டாடி வருகின்றனர். இது தொடர்பான சில டிக்டாக் வீடியோக்களை பார்க்கலாம்.
நாடு முழுவதும் ஊரடங்கு அமலில் உள்ளதால் தங்களுடைய பிறந்த நாளை இப்படித்தான் கொண்டாடி வருகின்றனர்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
கேக் வாங்க முடியாத பலர் இப்படி பழங்களை கொண்டும் கேக் என எழுதி வைத்தும் தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வீடியோக்களை பகிர்ந்து வருகிறார்கள்.
ஏனென்றால் உன் பிறந்த நாள்.
இன்னும் சில வீடுகளில் அரசு அறிவுறுத்தி வரும் சமூக இடைவெளியை பின்பற்றி தங்களுடைய குடும்பத்தோடு பிறந்த நாளை கொண்டாடி டிக்டாக்கில் பதிவிட்டு அதன் வாயிலாக விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
வெறும் கனவா போனாலும் ஒரு வரலாறுதான், வீர தாலாட்டுத்தான் கதை போல தோணும்.
புதிய தலைமுறைக்காக விக்னேஷ் சுப்பிரமணியன்.